ஹலோ ஹாய், எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு பலகாரம் செய்ய போகிறோம். ரேஷன் கடையில் கிடச்சில்ல பச்சரிசி, அதை வச்சு நாங்கள் பலகாரம் செய்ய போகிறோம். அதுக்குள்ள ப்ராசஸ் தான் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, பச்சை அரிசியை கொண்டு போய் திரிச்சிட்டு வந்துட்டேன். கூரை வச்சு மில்லில் கொண்டு போய் திரிச்சிட்டு வந்தேன். அப்புறமா இப்போ கருப்பட்டி இடித்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காவ. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், கருப்பட்டியை காய்ச்சி பாவு எடுப்பாவ. பாவு ஊற்றியும் பண்ணலாம். பாவு ஊற்றுனா அது வந்து சில நேரம் அதிகமாட்டு தண்ணி கூடுதலாயிரும். அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இதை கருப்பட்டி இடித்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. சரியா, என்ன போட்டு இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வரிசிட்டு இருக்காவளா. இனிமேல் இது கூட பழம் சேர்ப்பாவ, அடுத்து தேங்காய் பால் சேர்ப்பாவ, ஏலக்காய் சேர்ப்பாவ, வேறு என்னம்மா,
தேங்காய் பால், அப்புறம் கொஞ்சம் சோடா உப்பு,
அப்புறம் சோடா உப்பு சேர்ப்பாவ. இதெல்லாம் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்போ இது இந்த ப்ராசஸ் ரெடி ஆகி முடிஞ்சோடனே மீதி உள்ளதை காமிக்கிறேன். சரியா, பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழமும் அப்புறமா ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காவும் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்காங்க. அதான் ரெடி ஆகிட்டு. இனி இதை அது கூட சேர்த்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காயை திருவி ரெடி பண்ணி வச்சுட்டு தேங்காய் பால் எடுக்கணும். தேங்காய் பால்னா பார்த்தீங்களா, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றிடக்கூடாது.
அரை முறி தேங்காய்,
அரை முறி தேங்காய் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா நல்லா பெனஞ்சி பால் எடுத்துகிட்டு இருக்காவ பாருங்கள். இப்போ எடுத்துருவா, எடுத்துகிட்டு காமிக்கிறேன்னா என்ன பார்த்தீங்களா, தேங்காய் பால் புளிகிறத சக்கா மாதிரி புளிஞ்சிருவாவ. நல்ல பெலம் உண்டு வீல்கிட்ட, இருத்தி புளிஞ்சிருவாவ. நம்மெல்லாம் புளிய முடியாது, நச்சுன்னு புளிஞ்சிருவாங்க. பார்த்தீங்களா, ஏ அப்பா ஒன்று கூட விட மாட்டாவ. நான் புளிஞ்சு தரேன் வேண்டாமா, அவிகள்கிட்ட அவ்வளோ பெலம் இருக்குதான். பார்த்தீங்களா, பால் ரெடி ஆகிட்டு கடைசியாக தேங்காய் பால் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அரிப்பை வச்சு அரிக்க போகிறோம். பார்த்தீங்களா, தேங்காய் பாலை அரித்து நம்ம அதில் விரசி வச்சுருந்தோம்ல மாவு கூட கருப்பட்டி போட்டு, அந்த கருப்பட்டியில் தேங்காய் பால் அவ்வளோ ஊற்றியாச்சு. பார்த்தீங்களா, இனி அடுத்து இது எல்லாம் ஒரு கிண்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு கிண்டு கிண்டுவாங்க. பார்த்தீங்களா, கையை வச்சு நல்லா சூப்பராக நம்ம சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லையா, அதே மாதிரி டக்க டக்குன்னு பார்த்தீங்களா, கரெக்டான பதம்.
கை வச்சு வரணும். இந்த கருப்பட்டியெல்லாம்
இந்த பதம் தப்பிட்டு இருந்துச்சுன்னா கிள்ளு கிள்ளுன்னு ஆயிரும், பலகாரம் வராது. பார்த்தீங்களா, சூப்பராக பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்கள். அருமையாட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. நீ அடுத்ததை காட்டி தரேன்னா.
அதுதான் பாகு.
அடுத்தது பார்த்தீங்களா, கருப்பட்டி பலகாரத்துக்கு தேவையான மாவெல்லாம் சூப்பராக கலக்கி எடுத்து அழகாக வச்சாச்சு. இனி இது கூட நீ சின்ன சின்ன தெரியுமா சோடா உப்பு போடுவாங்க. என்ன பார்த்துடுங்க, கொஞ்சம் போல் தேவைக்கு, கொஞ்சம் போல் இல்லைங்களா, தேவைக்கு போட்டு அடுத்து ஒரு தட்டு ஒரு கிண்டு டக்குடு, அவ்வளோதான். அதில் முடிஞ்சு. என்ன மணமாக இருக்குன்னு நினைக்கிறிய? சுட்டுட்டோம்னா சாப்பிட்டு தள்ளிடலாம் போல தான் இருக்குது. அம்மனி. ஓகேவா, அடுத்து இப்போ காட்டுறேன். இப்போ நாங்கள் நீ எண்ணெயில் போட்டு இப்போ பொரித்து இப்போ சாப்பிடுவோம் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்களா, இந்த பதம் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பதத்தில் இருந்தால் தான் கருப்பட்டி பலகாரம் வரும், சரிங்களா? இதே நம்ம பாவு காய்ச்சி ஊற்றுனா தண்ணி கூடுதலாயிரும். அதனால தான் நாங்கள் கருப்பட்டி மாவு எல்லாம் சேர்த்து போட்டு அப்படியே கலக்கி கிண்டி வச்சிருக்கிறது.
தேங்காய் பால்.
தேங்காய் பாலையும் ஊற்றி கிண்டி வச்சிருக்கிறது. சரியா? அருமையாட்டு இருக்கும், பார்த்துடுங்க. சூப்பராக பாருங்கள். அந்த பதத்தை காட்டுமா, தூக்கி இருக்கா எப்படி வருது பாருங்க. அப்படியே அப்படியே சாக்லேட் போல் இருக்குது பார்த்தீங்களா? மில்க் சாக்லேட் போல் சூப்பராக இருக்கு இல்லையா? அடுத்து காட்டி தரேன்னா இப்போ ரெடி ஆகும். என்ன பார்த்தீங்களா? பலகாரம் பொரிஞ்சிட்டு கிடக்கு பார்த்தீங்களா? சுட்டுக்கிட்டே இருக்கும். எல்லாம் சுட்டு முடிஞ்சோன்னே காட்டியேன்னா.